நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் rhema evanjalikal mission ஊழியங்களின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம தியானிக்கும்படியாய் நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆண்டவருடைய வார்த்தையிலே ரோமருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் அதில் 29வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. ஆண்டவருடைய அழைப்பு மாறாத அழைப்பு. இந்த உலகத்து மனிதர்களைப் போல அவர் மாறி மாறி பேசுகிறவர் அல்ல, மனம் மாறுகிறவர் அல்ல. அவர் உங்களையும் என்னையும் இந்த சகல உலகத்தையுமே அவர் அழைத்திருக்கிறார். அவருடைய அழைப்பு மாறாதது. அவர் மாறாத தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவர் மாறாதவர் மாத்திரமல்ல, அவரை யாரும் மாற்ற முடியாது. அநேகர் நினைக்கிறாங்க, நம்ம உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணால் அவர் மாறிடுவார், மனம் மாறிடுவார், நினிவே ஜனத்தை அழிக்கணும்னாரு, அவங்க எல்லாம் 3 நாள் உபவாசம் இருந்தாங்க, உடனே அவர் மனம் மாறினார், அவர்களை அழிக்காமல் விட்டு விட்டார். இப்படி நாம் சில காரியங்களை வைத்துக்கொண்டு ஆண்டவரும் நம்மளை மாதிரி தான் மனம் மாறுவார் போல், நம்ம கொஞ்சம் அழுதோம்னா மனம் மாறிடுவார், நம்ம கொஞ்சம் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணால் மனம் மாறிடுவார்னு சொல்லி. நாம் உபவாசம் பண்ணுவது ஜெபிப்பது அவர் மனம் மாறுவதற்கல்ல, அவருடைய சித்தத்துக்கு ஏற்றார் போல, அவருடைய வழிநடத்தலுக்கு ஏற்றார் போல நம்மை மாற்றிக்கொள்வதற்கு. ஏனென்றால் மாறக்கூடியவர்கள், மாற்றி அமைக்கப்பட வேண்டியவர்கள் நீங்களும் நானும் தான். ஒரு குயவன் இருக்கிறார், அவருடைய கைகளிலே கொஞ்சம் மண் கிடைக்கிறது. அந்த குயவன் தன்னுடைய தொழிலை செய்யும்படி மண்ணை பிசைந்து ஏற்ற பக்குவத்திற்கு அதை கொண்டு வந்து அதை ஒரு பானையாய் அவர் செய்கிறார். பானையாய் அவர் விரும்புகிற ஒரு வடிவத்திலே அவர் அதை கொண்டு வரும் பொழுது, முடிக்க வேண்டிய நேரத்தில் ஒரு சின்ன பிரச்சனை அந்த பானையிலே வந்துவிட்டால் அவர் மறுபடியும் அதை குழைத்து, மறுபடியும் அதை பிசைந்து, மறுபடியும் அவருக்கு தேவையான ஒரு பாத்திர வடிவம் வரும் வரை அந்த குயவனுக்கு அந்த மண்ணின் மேலே அதிகாரம் உண்டு, அவன் அதை பிசைந்து மாற்றி கொடுவான். ஆனால் குறிப்பிட்ட வடிவத்தை அவர் செய்து முடித்து அந்த மண்பானையை கொண்டு ஒரு தீயிலே வைத்து அக்னியிலே புடமிடப்பட்டு அது முழுமையாய் பானையாய் மாறின பிறகு குயவனே நினைத்தாலும் அதை ஒன்று செய்ய முடியாது. அதன் பிறகு அதை மாற்ற முடியாது. இந்த பூமியில் நீங்களும் நானும் வாழும் வரை, இந்த மாம்சம் நமக்கு இருக்கும் வரை தான் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள முடியும், மாற்றி அமைத்து கொள்ள முடியும். ஆகவேதான் அவருடைய ராஜ்யத்திற்கு செல்வதற்கு ஏற்ற மாற்றங்கள், ஏற்ற மாறுதல்கள் நமக்கு உண்டாவதற்கு தான் இந்த உலகத்தில் இரத்தமும் சதையுமாய் அவர் நம்மை வைத்திருக்கிறார். நாம் மரித்த பிறகு, நாம் இந்த உலக வாழ்க்கையை முடித்து நம்ம இந்த மாம்சத்துக்குள் இருக்கிற உயிர், ஆன்மா, ஜீவன் வெளியே வந்த பிறகு, அதான் மரணம்னு சொல்கிறோம். மரணம்னா யாரும் செத்து போகிறதில்லை, நிலை மாற்றம். பார்க்குற நிலைமையில் இருந்த இந்த மாம்சத்தை எல்லாரும் பார்க்கலாம். இதுக்குள்ளே இருக்கிற உயிர் வெளியில் வந்துருச்சுன்னா இது சடலமாக கீழே விழுந்துடும். கண்ணாடி பெட்டியில் வச்சு ஒரு 2 நாள் அழுதுகிட்டு இருப்பாங்க. அதன் பிறகு கொண்டு போய் நிலத்தில் போட்டு மூடிடுவாங்க, அல்லது எரிச்சிருவாங்க, ஏதோ ஒன்று டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் இந்த மாம்சம், இந்த உடம்பு நான் யார் கண்ணுக்கும் தெரியாது, அவ்வளோதான். ஆனால் நான் செத்துட்டேன்னா இல்லை, எனக்குள்ள இருக்கிற உயிர் அங்கே தான் நிற்குது. ஒரு மனிதனுக்குள்ள உள்ளே இருக்கிற ஆவியும் ஜீவனையும் ஒன்றுமே பண்ண முடியாது. அது என்றைக்கும் உயிரோடு இருக்கும். என்ன, இந்த உலக வாழ்க்கையை முடித்து நம்முடைய ஆவி ஆத்மா வெளியே வரும்பொழுது, உள்ளான மனிதன் வெளியே வரும்பொழுது அந்த மனிதன் போக வேண்டிய இடம் 2 இடம் தான் இருக்குது. 2 நித்தியமான இடம். ஒன்று நித்திய மோட்சம், பரலோகம், கைலாசம் அப்படிம்பாங்க இந்துக்கள். அடுத்தது நரகம், எரி நரகம், அக்னி தீர்ப்பு, ஆக்கினை தீர்ப்பு, எத்தனையோ காரியங்கள். 7 பிறவி 7 பிறவி அதெல்லாம் கிடையாது. அன்றியும் ஒரே தரம் பிறப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறதே. ஆடு மாடு கோழிகளுக்கு இல்லை. அதனால தான் அதெல்லாம் அடித்து சாப்பிட்றோம். அதுக்கெல்லாம் வெறும் உயிர் தான், அதுக்கு ஆன்மா கிடையாது. மனித குலத்திற்கு மட்டும்தான் ஆன்மா. ஏன்னா நம்ம கடவுளை போல படைக்கப்பட்டவர்கள், நமக்கு சாவே கிடையாது. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் 10ஆம் அதிகாரத்தில் இறுதி வசனத்தை வாசியுங்கள். ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறதே. ஒரு தரம் பிறந்துட்டோம், ஒரு தரம் மரிப்போம் இந்த உலகத்தில். அதன் பிறகு நமக்கு நியாய தீர்ப்பு. அந்த நியாய தீர்ப்பில் நம்ம நல்லது செய்து ஆண்டவருடைய பிள்ளையாய் வாழ்ந்தால் பரலோகம் நமக்கு சொந்தமாகும். அங்கே நித்திய நித்திய காலமாய் மகிழ்ச்சியாய் ஆண்டவரோடு இருப்போம். இல்லை, இந்த உலகத்தில் தப்பு செய்து பாவம் செய்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து இந்த உலக வாழ்க்கையை அப்படியே முடித்தோன்னா மரணம் அடைந்த பிறகு நம்முடைய உயிர், நம்முடைய உள்ளான மனிதனை கொண்டு எரி நரகத்திலே கொண்டு போடுவார்கள். அங்கே அக்கினி அவியாமல் இருக்கும்.
நித்திய நரகம். அதன் பிறகு நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. bible இல் ஆண்டவர் ஒரு ஓமையை சொன்னார். ஐஸ்வர்யவான் என்று ஒரு மனிதன் இருந்தான். லாசரு என்கிற ஒரு தரித்திரனும் அங்கே இருந்தான். இந்த ஐஸ்வர்யவான் மரித்து பாதாளத்தில் கொண்டு அவனை போட்டாங்க, எரி நரகத்தில் கொண்டு போட்டாங்க. லாசருவை ஆபிரகாம் மடியில் கொண்டு உட்கார வச்சிட்டாங்க. ஆபிரகாம் மடியில் மகிழ்ச்சியாக இருக்கிறார் லாசரு. எரி நரகத்திலே அக்னியிலே வேதனைப்படுகிறார் இந்த ஐஸ்வர்யவான். நரகத்தீயிலே ஆக்கினை தீர்ப்பிலே கிடக்கிற இந்த ஐஸ்வர்யவான் ஆபிரகாமை பார்த்து கெஞ்சுகிறார், ஆபிரகாமே, இந்த கொடிய அக்னியிலே வேதனைப்படுகிறேனே, எனக்கு கொஞ்சம் தண்ணி தாவேன்னு கேட்கிறார். அது கூட அங்கே கிடையாது. அந்த கொடிய அனுபவத்தில் இருக்கிற அந்த ஐஸ்வர்யவான் சொல்றாரு, எனக்கு 5 சகோதரர்கள் இருக்கிறார்கள், உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிற அவர்கள் என்னை போல தான் இருக்கிறார்கள், அவர்களும் வேதனை உள்ள இந்த இடத்துக்கு வரக்கூடாது, எதையாவது செய்யுங்கன்னு சொல்றார். ஒருவேளை இந்த உலக வாழ்க்கை முடிந்து நம்முடைய உயிர் ஆன்மா வெளியே வந்துவிட்டால் அதன் பிறகு நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. சுட்ட பானை மாதிரி, பானையை அந்த தீயில வச்சு சுடுறதுக்கு முன்னாடி அது நமக்கு தேவையான வடிவம் வரலைன்னா அதை திரும்ப பிசைஞ்சு குழச்சி திரும்ப சரி பண்ணி அதை நமக்கு தேவையான வடிவத்துக்கு கொண்டு வரலாம். ஆனால் ஒரு வடிவத்துக்கு வந்த பிறகு அதை கொண்டு போய் ஒரு அக்னியில் அதை சுட்டு பானை ஆயிடுச்சுன்னா அப்புறம் அது உடையும், திரும்ப அதை ஒட்ட வைக்க முடியாது. அந்த காலத்திலேயே ஆங்கிலத்தில் Humpty Dumpty sat on a wall அப்படின்னு சின்ன குழந்தைகளுக்கு ரைம் சொல்லி தருவாங்க. ஒரு சின்ன ஒரு கண்ணாடி பொம்மை மதில் சுவரில் இருந்துச்சான். Humpty Dumpty sat on a wall. அது அங்கிருந்து கீழே விழுந்து உடஞ்சி செதறிட்டு. ராஜாக்கள் வந்தார்கள், இராணுவங்கள் வந்தது, அந்த உடைந்த கண்ணாடியை ஒட்ட வைத்து பார்த்தார்கள், ஒருவரால் முடியவில்லை. அப்படித்தான் மனிதனுடைய வாழ்வு. இந்த உலகத்தில் இருக்கிற வரை நாம் மறுபடி மறுபடி நம்மை திருத்தி கொள்ள முடியும். ஐயோ இது தவறா, சரியா, நான் இனி இந்த தவறு செய்ய மாட்டேன், நான் இனிமே அந்த தவறிலிருந்து விடுபட்டு நல்லது செய்கிறேன், நான் கோவப்படுறேன் ரொம்ப, இனிமேல் கோபத்தை குறைச்சிக்கிறேன், முன்கோபப்படுறேன், எரிச்சல் படுறேன், அருவருப்பான எண்ணங்களை சிந்திக்கிறேன், அதையெல்லாம் நான் குறைத்து கொள்கிறேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி சரி பண்ணி நம்ம ஆண்டவருடைய சுபாவத்துக்கு நம்ம வந்துடலாம் இந்த உலகத்தில் வாழும் வரை. அதான் சொல்கிறாரு, அழைத்த அழைப்பு மாறாதது என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இதே பவுல் அப்போஸ்தலன் தான் எபேசியருக்கு எழுதின தன்னுடைய கடிதத்திலே 4வது அதிகாரத்திலே முதல் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து, அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு நம்மை அழைத்திருக்கிறார். அவர் நம்மை அநேக காரியங்களுக்காக இந்த பூமியிலே நம்மை அழைத்திருக்கிறார். அவருடைய அழைப்பு ஒரு நாளும் மாறாது. என்ன மாறாத ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். என் மகனே, என் மகளே, நான் உன்னை அழைத்திருக்கிறேன் வா, நான் உன்னை அழைத்திருக்கிறேன் வா என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற அந்த காரியங்களை நம்ம தியானிக்கிறோம். அவருடைய அழைப்பு நம்மை எதற்கு அவர் நம்மை அழைத்திருக்கிறார்? ஆண்டவருடைய வேத வசனம் இங்கே நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிற அந்த அழைப்பு என்னவா? எபிரேயருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை நாம் வாசிக்கலாமா? இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்கள் நாம். அப்ப ஆண்டவர் அவர் அழைத்த அழைப்பு மாறாதது. அழைப்புக்கு பாத்திரமாய் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற ஆண்டவரிடத்தில் கேட்கிறோம், ஆண்டவரே, நீங்கள் சொல்றது சரிதான், உம்முடைய அழைப்பு மாறாதது தான், அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நாங்கள் நடந்து கொள்ள விரும்புகிறோம். உம்முடைய அழைப்பு என்ன? பரம அழைப்பு. ஆண்டவர் இந்த உலகத்திலே பிறந்து வாழ்கிற ஒவ்வொரு மனிதனையும், அவர்கள் எந்த தேசத்தை சேர்ந்தவர்கள், எந்த இனத்தை சேர்ந்தவர்கள், எந்த மதத்தை சேர்ந்தவர்கள், எந்த நிறத்தை யாராக இருந்தாலும் சரி, மேலே நாட்டவர் கீழே நாட்டவர்ங்கிற வேறுபாடெல்லாம் கிடையாது. அவர் இந்த உலகத்தில் அத்தனை பேரையும் தன்னுடைய இமேஜ், தன்னுடைய ரூபத்தில் தான் அவர் படைத்தார். ஆகவே அத்தனை பேரையும் அவர் பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகத்தான் நம்மை அழைத்திருக்கிறார். 2 தெசலோனிக்கருடைய புத்தகம் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம், அதையும் நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார்.
நம்ம எதற்கு அழைத்திருக்கிறார் பாருங்கள். இந்த உலகத்தில் சிக்கி இருக்கிற நம்மை விடுதலை செய்ய அழைத்திருக்கிறார். என் மகனே, என் மகளே, நீ இந்த உலகத்தின் ஆசா பாச இச்சைகளிலே, உலகத்தின் அருவருப்புகளிலே, அசுத்தங்களிலே நீ சிக்கி உன்னுடைய பரம அழைப்பை இழந்து விடாதே. நீ தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவன். நீ உன்னதமான ஒரு ஸ்தலத்துக்கு வர வேண்டியவன். அங்கே உனக்காக ஒரு வீட்டை நான் ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறேன். நீ அங்கே வரக்கூடியவன். ஆகவே இந்த உலகத்திலே நீ சிக்கி இருக்கிற அனைத்து பாவங்களிலிருந்து, சாபங்களிலிருந்து, அதனால் உண்டான வியாதிகளிலிருந்து உன்னை விடுதலை செய்யும்படி தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆமென். அன்புக்குரியவர்களே, அவருடைய அழைப்பு மாறாதது. ஆகவே அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மை எதற்கு அழைத்திருக்கிறார்? பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாய் நம்மை அழைத்திருக்கிறார். பரம அழைப்புக்கு அவர் நம்மை அழைத்திருக்கிறபடியினாலே நாம் இந்த உலகத்தின் ஆசாபாச இச்சைகளிலிருந்து விடுதலை அடைய வேண்டும். முடியல. மனிதர்கள் தானே நாம், மாம்சத்தில் தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் இருக்கிற உணர்ச்சிகள், அசுத்தமான எண்ணங்கள், இந்த உலகத்தின் கவர்ச்சிகள் எல்லாரையும் தானே இழுக்கிறது. வேதம் சொல்லுகிறது, மாம்சம் இருக்கும் வரை அவனுக்குள்ள நோவு இருக்கும். இந்த மாம்சம் இருக்கும் வரைக்கும் அவனுக்கு பிரச்சனை இருக்கும். யோபு 14ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை அடிக்கடி நம்முடைய பிரசங்கத்திலே நான் மேற்கோள் காட்டுகிறேன். அந்த வசனம் என்ன சொல்ல தெரியுமா? ஸ்திரீயினிடத்திலே பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த உலகத்தில் பிறந்ததில் ஆதாம் ஏவாள் தவிர, அவர்கள் தேவனால் படைக்கப்பட்டவர்கள், அவர்களை தவிர மற்ற எல்லா மனிதர்களும் பெண்களிடத்திலிருந்து தான் பிறந்து வருகிறோம். ஸ்திரீயினிடத்திலே பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த சரீரம் இருக்கும் வரை நோவு நமக்குள் இருக்கும் என்று பிரசங்கி சொல்லுகிறான். எனக்கு அன்பானவர்களே, இந்த குறுகலான ஒரு வாழ்க்கை, சிறிய வாழ்க்கை, சஞ்சலம் நிறைந்த இந்த வாழ்க்கையிலே நாம் விடுதலை அடைய முயற்சிக்கிறோம். எப்படியாவது நல்லவனாய் வாழ விரும்புகிறோம். அகத்தியர் தன்னுடைய அகத்திய ஞானம் என்கிற புத்தகத்திலே இந்த தாமிரபரணி ஆற்றங்கரையிலே பிறந்து ஞானியாயிருந்த அகத்தியர் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகிறார், நீரு பூசி என்ன, நீராடி போய் என்ன, மாற்றி பிறக்க வழியறியேனே எழுதி வைத்திருக்கிறார். நான் என்னெல்லாமோ செய்து பார்க்கிறேன், தான தர்மங்களை பண்ணி பார்க்கிறேன், நிறைய ரிச்சுவல்ஸ், அனுஷ்டங்கள், நிறைய காரியங்கள், பாரம்பரியங்களை கை கொண்டு பார்க்கிறேன். ஆனால் எனக்கு மாற்றி பிறக்க, மறுபடியும் பிறக்க எனக்கு வழி தெரியவில்லையே என்று மனிதர்கள் முயற்சித்து தான் பார்க்கிறார். உலகம் முழுவதும் சமாதானத்தை தேடி, அமைதியை தேடி, இந்த பாவ வாழ்விலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்றுதான் உலகமே ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்குத்தான் இத்தனை மதங்கள், இத்தனை கர்த்தாக்கள், இத்தனை பாரம்பரியங்கள். மனிதன் முயற்சி செய்து பார்க்கிறான். ஒருவேளை ஏழைகளுக்கு தர்மம் செய்தால் என் வாழ்வு சரியாகி விடுமா? என்னெல்லாமோ செய்து பார்க்கிறார்கள், முடியல, முடியல. ஆகவே இன்றைக்கு ஒரு 2000 வருஷத்துக்கு முன்பு காணக்கூடாத இறைவன், ஆதி முதல் இருக்கிறவர், காணக்கூடாத இறைவன் காணக்கூடிய விதத்திலே இயேசு கிறிஸ்து என்கிற பெயரிலே ஒரு அவதாரமாய் இந்த பூமிக்கு வந்தார். இந்த உலகத்தில் உள்ள எத்தனையோ மதங்கள், சாஸ்திரங்கள் உண்டு, ஏராளமான அவதாரங்கள் உண்டு. இந்த உலகத்திலே பிறந்த அத்தனை அவதாரங்களும் நல்லவர்களை காப்பாற்றி பொல்லாதவர்களை அழிப்பதற்குத்தான் அவதாரங்கள் வந்தார்கள். ஒரே ஒரு அவதாரம் இயேசு கிறிஸ்து என்கிற அந்த தெய்வ அவதாரம் மட்டும்தான் நல்லவர்களையும் பாவிகளையும் பொல்லாதவர்களையும் திருத்தி அவர்களை சரியாய் மனிதர்களாய் மாற்றி தன்னுடைய ராஜ்யத்திற்கு அழைத்து செல்லும்படி. ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கொலோசையருடைய நிருபம் 1ஆம் அதிகாரம் 21வது வசனம். முன்னே அந்நியராயும் துர்க்கிரியைகளினாலே, கெட்ட செயல்களினாலே மனதிலே சத்துருக்களாயும் இருந்த உங்களை பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாதவர்களாகவும் தனக்கு முன்பாய் நிறுத்தும்படி அவருடைய மாம்ச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கினார். அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் இருக்கிற நம்மை பரலோகத்தில் உள்ள தெய்வத்தோடு ஒன்றாய் இணைக்கும்படி, தம் மூலமாய் இணைக்கும்படி அவருக்கு பிரியமாயிற்று. கடவுள் ஏன் இந்த பூமிக்கு வந்தார்?
நல்லவர்களை காப்பாற்றவா? நல்லவன் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறார். இயேசுநாதர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது ஒரு பணக்கார வாலிபன் ஒருவன் அவரை தேடி வந்தான். அவன் ஆண்டவரிடத்திலே சொன்னான், ஆண்டவரே, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது ஆண்டவர் சொன்னார், என்னை நல்லவன் என்று நீ சொல்வானேன்? கடவுள் தவிர உலகத்தில் நல்லவர்கள் ஒருவரும் இல்லை. அப்போ இவர் கடவுள் தானே. அந்த பூமியில வாழும் வரை ஒருவரும் நல்லவர்கள் கிடையாது. என்றைக்கு தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே நாம் என்ட்ராகிறோம் அன்றைக்கு தான் 100% பரிசுத்தம் அடைகிறோம். ஆகவே தான் நல்லவன் என்று நீ சொல்வானே. தேவன் ஒருவர் தவிர இந்த பூமியில நல்லவர்கள் ஒருவரும் இல்லை. ஏன் அவதாரமாய் இயேசு வந்தார்? இந்த பூமியில் உள்ள அத்தனை பேரையும் ரட்சிக்கும்படி, விடுதலை செய்து அவர்கள் சிக்கி இருக்கிற பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து. ஒருவேளை நல்லவங்களே கிடையாது ஐயா, கிடையாது. குழந்தை பிறந்திருக்கு ஒரு வீட்டில், அவனுக்கு ஒரு வயசாகும். ஒரு வயசு குழந்தைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவனுக்கு நல்லதும் தெரியாது, கெட்டதும் தெரியாது. அவனுக்கு ஆனாவும் தெரியாது, ஆவன்னாவும் தெரியாது. அவனுக்கு எதுவுமே தெரியாது. குழந்தை பிறந்துருச்சு, இந்த உலகத்தில் இருக்கு. நன்மை தீமை என்னன்னு தெரியாத அந்த காலகட்டத்திலேயே அதுக்கு பிடிவாதம் இருக்குது, அடம் பிடிக்குது, அழுது, கீழ்ப்படிய மாட்டேக்கு. அம்மா செர்லாக்கு கலக்கி அப்படியே கொஞ்சம் கொடுக்கலாம், ஒரு வயசு ஆகிட்டே இன்னும் தாய்ப்பால் மட்டும் போதாதுன்னு சத்தான ஒரு ஆகாரம் கொடுக்கணும்னு திட உணவு ஒரு ஆப்பிளை அவிச்சு அதை நல்லா கூழாக்கி அதை அப்படியே கொடுக்குறான். மாட்டேன் போ அப்படிங்கிறான். யார் சொல்லி கொடுத்தார்கள்? பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியக்கூடாது, நல்ல காரியம் தானே செய்கிறாங்க. அழுறான், அடம் பிடிக்கிறான், மாட்டேங்கிறான். ட்ரெஸ் போட முடியாதுங்கிறான். குளிக்க சின்ன குழந்தைய அவனை குளிக்க வைக்கிறதுக்குள்ளே படுற பாடு, அவனுக்கு முடி வெட்டுறதுக்குள்ளே படுற பாடு, எதுக்குமே அவன் ஒத்து வர மாட்டான். இந்த கெட்ட பழக்கங்கள் எல்லாம் யார் சொல்லி அவன் என்ன பண்ண பெரியவனை அவனை என்ன பாவம் செஞ்சுட்டான் அந்த குழந்தை? ஒரு வயசு குழந்தை என்ன பாவம்? பாவமே செய்யலை அது இன்னும். ஏன்னா அதுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அதனுடைய ரத்தத்திலே பாவம் இருக்குது. அது கீழ்ப்படியாமையின் ரத்தம், ஆதாமின் ரத்தம். இந்த உலகம் முழுவதும் ஒரு தகப்பன் பிள்ளைகள் என்பதற்கு இதைவிட வேறு என்ன சான்று வேண்டும்? இன்னைக்கு உள்ள வாலிபர்களை நல்லா கண்ணை கட்டிக்கிட்டு ஒரு பைக்கு போச்சுன்னா அந்த சத்தத்தை வச்சே இன்றைக்குள்ள வாலிபர் சொல்லுவான், இது இன்ன கம்பெனி பைக்கு, இது இன்ன மாடல் பைக்கு எல்லாம் சொல்லிடுவான்.
உலகத்தில் எத்தனையோ கடவுள்கள் மனிதர்களை படைச்சாருன்னா அந்தந்த கடவுள் அந்தந்த மக்கள் தான் படைத்த மக்களுக்கு வித்தியாசமாக வச்சுருப்பார். ஒவ்வொரு கம்பெனி பைக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஆனால் மனித படைப்பு அப்படி இல்லை. உலகத்தில் உள்ள அவ்வளோ பேரும் ஆக்சிஜனை உட்கொண்டு தான் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறார்கள். உலகத்தில் உள்ள அத்தனை பேர் எல்லாருடைய ரத்தமும் ஒன்று தான். படைத்த தெய்வம் ஒருவர் தான், முதலாளி ஒருத்தர் தான். ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே, இந்த அழைப்புக்கு பாத்திரவானாய் நான் நடந்து கொள்ள என்னோடு பேசும் என்று சொல்லி ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களோடு கூட நீர் பேசுகிற காரியங்களுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறீர். நான் ஒருவேளை உம்மை அறியாத மனிதனாய் இருக்கலாம், உம்மை கடவுளாய் தெய்வமாய் அப்பாவாய் ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதனாய் நான் இருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் நீங்கள் எங்கள் எல்லாரையும் படைத்தீர் என்பதை நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். Thank you Lord. தொடர்ந்து எங்களை வழி நடத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.